Welcome to Thamizhoviyaa home குட்டீஸ். ஒரு சில பேர் ஃபஸ்ட் டைம் நம்மக்கிட்ட அரப்பு பொடி வாங்கிட்டு நுர வரல, ப்ளஸ் முடியில் ஒட்டிக்குது, குளிச்சு முடிச்சதுக்கப்புறமும் டேண்ட்ரஃப் மாதிரி பவுடர் மாதிரி ஒரு சிலருக்கு வருது அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம அரப்பு தேய்ச்சி குளிக்கும்போது கட்டாயமாக தண்ணி நிறையா ஊற்றி மண்டையை அலசணும். அப்படி பண்ணாதனால தான் நமக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது. நுரை வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பு அளவுக்கு நுரை வராதுங்க. ஓரளவுக்கு நமக்கு வந்து ஃபோம் வரும், பட் ஆனால் ஷாம்பு அளவுக்கு வராது. நீங்கள் அப்படியே வந்து உங்களுக்கு நுரை வரணும், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, ஃபஸ்ட் டைம் நம்ம இந்த மாதிரி ஹெர்பலுக்கு மூவ் ஆகிறோன்னு நினைக்கக்குள்ள நீங்கள் வந்து அரப்பு நல்லா தேய்ச்சிட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதே யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஹெர்பல் ஷாம்பு, அதாவது இந்துலேக்கா, நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்துலேக்கா, அந்த மாதிரி ஷாம்பு ஒரு பிஞ்சு மட்டும் போட்டு கடைசியாக அலசிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீல் இருக்காது. அதேமாதிரி ஆயில் வச்சு குளிக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எண்ணெய் பசையாக இருக்குதுங்கிறீங்க, அப்படி இருக்காதுங்க. லைட்டாக வள வளன்னு அந்த கண்டிஷனர் மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப உங்களுக்கு அந்த இது போகாது. சீவக்காய் அதே போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த எண்ணெய் பசையை ஃபுல்லாக எடுக்கும். அரப்பு வந்து அப்படி எடுக்காது. ஓரளவுக்கு லைட்டாக எண்ணெய் எண்ணெய் தடவுன மாதிரி தெரியாது, பட் ஆனால் அந்த வளவளப்பு தெரியும். மற்றபடி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அரப்பு தேய்ச்சி குளிக்கலாம், கட்டாயமாக அது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணவங்களும் அதோட உங்களுக்கு benefits நல்லா தெரியும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரப்பு உடனே ஒரு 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 பிரச்சனைக்கு சொல்யூஷனாக முடி கொட்டுதா உடனே அரப்புக்கோ ஹேர் ஆயிலுக்கோ நீங்கள் மூவ் பண்ணுறீங்க. அப்படி அது வந்து எல்லாமே பெஸ்ட்டாக பெனிஃபிட் தரும். பட் ஆனால் உங்களோட நீங்கள் தூக்கம் கரெக்டாக தூங்கணும், சாப்பாடு கரெக்டான நியூட்ரிஷன் இருக்கிற ஃபுட்டாக எடுத்துக்கணும், இந்த மாதிரி விஷயங்களும் நீங்கள் கவனிக்கணும். அரப்பு மட்டும் போட்டாலே முடி வளர்ந்துராது. இல்லை ஹேர் ஆயில் மட்டும் நான் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து ஸ்பெஷலாக ஹேர் ஆயில் வாங்குறேன், அதை வாங்குறேன், இதை வாங்குறேன்னா எதை பண்ணினாலுமே உங்களோட சூழ்நிலைகளையும் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் எந்த மெடிசனாக மாதிரி எடுத்துக்கிட்டாலுமே அது கேட்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ட்ரை பண்ணுறதுனா உங்களோட டோட்டலாகவே உங்களோட வாழ்வியலே மாத்திர மாதிரி இருக்கும். நீங்கள் சாப்பாடு கரெக்டாக டைமுக்கு சாப்பிட்ணும், தூக்கம் நல்லா தூங்கணும், இதையுமே நீங்கள் கவனிக்கணும். இதே தான் நாங்கள் எல்லா வீடியோலையும் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து கட்டாயமாக கெமிக்கல் ப்ராடக்ட்லேருந்து நீங்கள் நேச்சுரலுக்கு மாறுங்களோ சின்ன சின்ன டிஃபிகல்ட்டெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதை எப்படி நீங்களே ஓவர் கம் பண்ணி அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு அரப்பு பறிச்சிருக்கோம், அது எந்த மாதிரி இலையை பறிச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ மரத்தில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இப்போ சீசன் இல்லைங்க. இப்போ வந்து அந்த பனி சீசன் மாதிரி மழை சீசன் பனி சீசன்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள் வெள்ளை வெள்ளையாக இருக்கும். செடியில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக தெரியுதுங்களா? நல்லா பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இந்த மாதிரி இலையை நாங்கள் வந்து எடுக்கிறதே இல்லை. எப்பயுமே நம்ம வந்து நம்ம குவாலிட்டியான பொருளை தான் நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் குவாலிட்டியாக பாருங்கள் எவ்வளோ நேரம் பறிச்சு. இப்போ வந்து எங்களுக்கு சீசன் இல்லாதனால ரொம்ப கம்மியாக பறிச்சிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி கொழுந்து தலை தான் எங்களுக்கு எல்லாமே கொழுந்து தலையாக தான் இருக்கும் பாருங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத கொழுந்து தலையாக தான் நாங்கள் பொறிச்சிருக்கோம். எங்களோட இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இதையே நாங்கள் வந்து இருபது நிமிஷமாக பொறிச்சிட்ருக்கோம். இவ்வளோ தான் பொறிக்க முடியும். ஏன்னா இந்த டைமில் சீசன் இல்லை. இதே சீசன் இருந்ததுன்னா எல்லாமே செலு செலுப்பாக இருக்கும். அந்த டைமில் வந்து நாங்கள் வந்துட்டு நிறையா பொறிப்போம். இப்போ எங்களுக்கு சீசன் இல்லாதனால கொஞ்சம் இலையெல்லாம் சரியாக இல்லை. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக தான் எங்களுக்கு கிடைக்கிது. மற்ற எந்த பொருளாக இருந்தாலும் நாங்கள் ஸ்டாக் கொடுத்துடலாம். இந்த அரப்பை வந்து நாங்கள் நீங்கள் கேட்குற அளவுக்கு டக்கு டக்குன்னு எங்களால் ஸ்டாக் ரெடி பண்ண முடியல. உங்கள் ஏரியாவிலேயே இருந்ததுனால் நீங்களே இந்த மாதிரி சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனால தலைக்கு குளிக்கிற அன்றைக்கி பச்சையாக இந்த மாதிரி பொறிச்சு நீங்கள் வந்து மிக்சிலேயோ இதுலையோ கிரைண்டர்லேயோ ஆட்டி யூஸ் பண்ணுங்கள். அப்படி கிடைக்கிறீங்க இல்லை ஒரே டைமில் பொறிச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறதுனால வச்சுக்கோங்க. அப்படி முடியாதவங்க மட்டும் எங்ககிட்ட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸை மட்டும் தான் பொறிச்சு வந்து நாங்கள் பறிக்கிற இலையுமே வந்துட்டு ட்ரையர்லாம் போடுறது இல்லைங்க. சன்ட்ரையில் ஒரு நாள் வைப்போம், ரெண்டாவது நாள் அதை நிழலில் தான் வைப்போம். ஃபஸ்ட் நாள் மட்டும் அந்த ஈரப்பசை சீக்கிரமாக போகணும், ஈரத்தன்மை அப்படிங்கிறதுக்காக ஒரு நாள் மட்டும் நாங்கள் இப்போ காலையில் ஒரு பத்து பதினொன்றுக்குள்ளே பொறிச்சிடுவோம். அன்றைக்கி ஃபுல்லாக ஈவினிங் வரலும் நாங்கள் வெயிலில் வைப்போம். அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு நாங்கள் வந்து நிழலில் தான் காய வைக்கிறோம். மூணு நாள் காயணுங்க. அதாவது சன்ட்ரையிலே வச்சா ரெண்டே நாளில் காஞ்சிரும். நாங்கள் வந்து ஒரு நாள் மட்டும் சன்ட்ரை பண்ணிவிட்டு அடுத்த நாள் நிழலில் உளுத்தோம். அப்படிங்களும் எங்களுக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகுது. மூணு நாள் நாங்கள் காய வச்சு அதுக்கப்புறமேட்டு தான் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம். உங்களுக்கு நம்மக்கிட்ட வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நமக்கு கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் கொல்லிமலை தேன், கொல்லிமலை பெப்பர் இந்த மாதிரி எங்கள் ஏரியாவில் இருக்கிற நேச்சுரலான ப்ராடக்ட்டு ஹெர்பலாக, அதாவது மேக்ஸிமம் வைல்டு கிராஃப்ட் மட்டும் தேனாக இருந்தாலுமே வந்து நாங்கள் வந்து பெட்டி தேன் வாங்குறதில்ல, வைல்டு கிராஃப்ட் தேன் தான். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்படி அரப்பு பொறிக்கிறோமோ அதேமாரி தான் பெப்பருமே வந்துட்டு உரம் போடாமல் வளர்த்துறவங்க யார் இருக்காங்களோ நேரடியாக அந்த அவங்க கிட்ட இருந்தே காட்டுக்காரங்கிட்ட இருந்தே தான் வாங்குகிறோம். பத்து எம்எம், நைன் எம்எம், எயிட் எம்எம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டியில் பத்து எம்எம் எபோ இருக்குது, அது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி. அப்புறம் நைன் எம்எம், எயிட் எம்எம் தான். அதுக்கு கம்மியாக இருக்கிற டஸ்ட் பெப்பர் அந்த மாதிரி எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. எங்ககிட்ட வாங்கணுங்களுக்கு தெரியும் எங்களோட குவாலிட்டி. ரேட்டு ஒரு இருபது இருபது ரூபா முப்பது ரூபா தான் முன்ன பின்ன இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி எட்டு எம்எம் ஒம்பது எம்எம்லாம் அந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட் எங்ககிட்ட இருக்குது. நீங்கள் எங்களை வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். எங்களுக்கு அடுத்து வெப்சைட் லான்ச் பண்ண போகிறோம். அதில் வந்து இன்னும் நிறையா ப்ராடக்ட்லாம் ஆட் பண்ண போகிறோம். கேஸ்டர் ஆயில் அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக தான் நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ட்ரெடிஷ்னல் முறையில் இந்த மாதிரி இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிற மாதிரி கோல்டு ப்ரெஸ்லாம் கொடுக்குறதில்ல. அந்த கோல்டு ப்ரெஸ்ஸுங்கிறது மற்ற ஆயிலுக்கு ஓகே, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கல்லெண்ணெய்க்கெலாம். பட் ஆனால் விளக்கெண்ணெயை பொறுத்த வரலும் ஒரு சில நச்சுத்தன்மை இருக்கும். அதை வந்து கொதிக்க வச்சு காய்ச்சி எடுக்கக்குள்ளே தான் அதோட நச்சுத்தன்மை போகும். அது நமக்கு பயன்பாட்டுக்கு சமையலுக்கு உகந்ததாக இருக்கும். அந்த கோல்டு ப்ரெஷருங்கிறது வந்து எலிஜிபிள் கிடையாது. இந்த கோல்டு ப்ரெஷரு கேஸ்டர் ஆயில் வந்து ஒன்லி ஹேருக்கு யூஸ் பண்ணலாம், ஸ்கின் கேருக்கு யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் நீங்கள் எடிபிள் குவாலிட்டி கிடையாது. அதை கொதிக்க வச்சாதான், கொதிக்க வச்சு காய்ச்சி பிரித்து எடுக்கக்குள்ள மட்டும்தான் அதை வந்து நீங்கள் எலிஜிபிள் குவாலிட்டியாக நாங்கள் யூஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தான் நாங்கள் வந்து அந்த கேஸ்டர் ஆயிலை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே தரமானது. ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டு கல்ச்சரில் ட்ரெடிஷ்னலாக என்னென்னலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோமோ அந்த பொருளை மட்டும் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மோட்டிவில் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.